பிள்ளைகளோட படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் உணரப்போகிறீர்கள். புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் போன்றவற்றில் ஈடுபட்டு உங்களை டென்ஷன் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் சொத்தை உங்கள் கையில் இருக்கக்கூடாது, எப்படியாவது பிடுங்கணும் தான் ஒரு டார்கெட். ஸோ சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். மகர ராசிக்காரர்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து நிவர்த்தி பண்ணிடுங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? குரு வக்ர நிவர்த்தி மூன்று பனிரெண்டு குடையவர் ஐந்தாம் வீட்டிற்கு வருகிறார். அவர் வக்ரமாக இருந்ததே உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இந்த ஆள் வக்ர நிவர்த்தி எதுக்கு அடைஞ்சான்னு தெரியல, வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஐந்தாம் வீட்டுக்கு வந்துட்டார். நிறைய புரிஞ்சுக்கணும். வக்கரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? நம்ம சொல்கிறோம் இவர் இவருடைய வக்கர செயலை பாருங்கள் அப்படிங்கிறோம். வக்கரம்னா என்னென்னா, ஒருத்தன் வந்து அப்படி தன்னுடைய இயல்புக்கு மாறாக தப்பாக நடந்துக்கிட்டால் அது பேர் வக்கரம். வக்கர நிவர்த்தினா அந்த தப்பானது சரியாயிடுச்சுன்னா அது வக்கர நிவர்த்தின்னு அர்த்தம். ஸோ அப்போது இயல்புக்கு மாறாக வக்கரமாக நடந்துக்கிட்டு இருந்தார். பன்னிரெண்டு குடையவர் வக்கரமாக நடந்துக்கிட்டார்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, விரயத்தை கொடுக்கக்கூடியவர் வக்கரமாகி நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் இப்போ விரய இப்போ வந்து அவர் ஓஹோ ஆமாம்ல நான் விரயத்தை கொடுக்கணும்ல அப்படிங்கிறது அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. இத்தனை நாள் ஒரு சிங்கத்தை சிங்கன்னே தெரியாமல் தயிர் சாதம் சாப்பிட்டு அதை ஏமாற்றி வச்சுருந்தீங்க. இந்த சிங்கம் முத முறையாக ஒரு மாம்சம் சாப்பிட்டுருச்சு, இப்போ அது சிங்கம்னு அதுக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி பன்னிரெண்டு குடைய குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு வருவது ஒரு ஆபத்தான செயல். ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க, வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. இந்த கிராமத்தில் சொல்கிற ஒரு சொல்வடை, வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யார் மருத்துவரோ அவரோட பையன்தான் ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லாமல் படுத்திருப்பான். யார் பார்த்தா ஊருக்கே பெத்த வாத்தியார் இவர் தான், இவர் தான் எல்லாருக்கும் சொல்லி தருவார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் பையன்தான் க கணக்கு மா கணக்கு டெஸ்ட்டில் முதல்ல வாங்கிட்டு வர்றது அவராக தான் இருப்பார். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் இவருக்கு நடக்கும். இப்போது இந்த ஐந்தாம் வீட்டிலே குரு வந்ததால் பிள்ளைகளோட படிப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து என்பது என்னென்னா பிள்ளைகள். சார், குழந்தை பிறப்பு ஒரு அழகான வரி படித்தேன், குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதே இல்லை. நான் படித்த வார்த்தை என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண வார்த்தை, குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதே இல்லை, கேட்ட வார்த்தையை பேசுகிறார்கள். எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு பாருங்க. குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தையை பேசுகிறார்கள். நீங்கள் ஏதோ தப்பாக பேசியிருக்கீங்க, நீங்கள் பேசுனதை அந்த குழந்தை திருப்பி பேசுது, அவ்வளோதான். அதை பிடிச்சி அடி அடின்னு அடித்து எவ்வளோ தைரியம் இருந்தால் கெட்ட வார்த்தை பேசுவேன், எவ்வளோ லூசு பிள்ளை, நீ பேசுகிறத கேட்டு தாண்டா அது அப்படி பேசுது. குழந்தை முன்னாடி எப்படி நடந்துக்கணும் நமக்கு தெரில. உண்மையை சொல்லப்போனால் நமக்கு தெரில. சுஜாதா அவர்களுடைய தடித்த தோல்னு ஒரு புத்தகம் நான் ரொம்ப விரும்பி படிச்சிருக்கேன். குழந்தைகளை எப்படி வளர்த்தணும்னு ரொம்ப அழகாக எழுதியிருப்பார்.
நம்மளால நம்ம பிடி வாத்தியார் அந்த மொட்டை வெயிலில் முட்டி போட வச்சார். நல்லா தான் இருந்தோம், ஒன்றும் ஆகலை. ஒரு நகை வளர்த்துனதில்லை, ஒரு முடி வளர்த்துனதில்லை. அடி அடின்னு அடி, உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி அடி கிடையாது. அடி பிரித்து எடுத்துருவார். அப்போல்லாம் அப்போல்லாம் வாத்தியார் வாத்தியாராக இருந்தார், பசங்க பசங்களாக இருந்தோம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது அடிக்க போயிட்டா உடனே ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, டீச்சர் திட்டிட்டாங்க, டீச்சர் மனசை ஊண்டிங் பண்ணிட்டாங்க, ஆமாம் உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க. பிரச்சனையே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைய பிடிச்சிட்டு வந்து ஹாப்பி கிராஜுவேஷன் டே. சார் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் சார் முதல் டாக்டரே வாங்கினேன். முதல் டாக்டரேட்டு அந்த தலையில் அந்த குல்லாலாம் வச்சு கோட்டு போட்டு டாக்டர். அப்போலேருந்து என்னோடய ரிங் டோனே டாக்டர் டாக்டர் டாக்டர்னு தான் வரும். சின்ன பிள்ளைக்கு பிஹெச்டி ட்ரெஸ்ஸு அதை போட்டு ஹாப்பி கிராஜுவேஷன். இப்போ கிராஜுவேஷன் பண்ணிட்டார் இவர், படித்தது ஒன்றாம் கிளாஸு. சின்ன சின்ன விழாக்களை கூட பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறோம். பிரம்மாண்டமாக ஒரு சாதாரண ஒன்றுமே கிடையாது, ஒரு கேக் வாங்கிட்டு வந்து ஹாப்பி பர்த்டே டு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம், அவ்வளோதான் பர்த்டே. ஆனால் நம்ம நம்ம கொண்டாடுற பர்த்டேலாம் எப்படி தெரியுமா? பெரிய யானை, ஏரோப்ளேன், ஹெலிகாப்டரு எல்லாத்தையும் இறக்கி விட்டு பூ மாலையெல்லாம் கொட்ட விட்டு குழந்தைய குழந்த மாதிரியாக வளர்த்துறோம். பெரிய மினிஸ்டர் வீட்டு பசங்க, ஒரு மிகப்பெரிய சொல்கிறாங்க இல்லையா, நாட்டினுடைய ராஜா லெவலில் இருக்கிறவங்களோட பசங்க மாதிரி சாதாரண மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கூட அந்த லெவலில் வளர்த்துறோம். கேட்டால் நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது, நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அந்த குழந்தை இதை விட மோசமான கஷ்டப்படும். அதை நீங்கள் புரிஞ்சிங்க. குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் உணரப்போகிறீர்கள் மகர ராசிக்காரர்கள். இதாவது பரவாயில்ல, சின்ன பசங்களுக்கு நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனை, பெரிய பசங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய பிரச்சனை. நிறைய பேர் புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் போன்றவற்றில் ஈடுபட்டு உங்களை டென்ஷன் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றது, சின்ன பசங்க அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு கூட நமக்கு தெரியாது. நமக்கு ரெண்டாம் கிளாஸ் பையனையே ஹேண்டில் பண்ண தெரில, நமக்கு அறிவு இல்லை. ஒரு அடலசன்ஸ் பையன் அவனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் தெரில. நிறைய பேர் வீட்டில் அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒன்றா உட்காந்து சோசியலிசமா. இது இதனால தான் நம்ம மரியாதை கெட்டு போகுது, அது நம்மளை மதிக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ அந்த ஐந்தாம் வீடு, இந்த ஐந்தாம் வீட்டில் சொத்து, நம்மளோட மீசக்கார சித்தப்பா எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருக்கான் நம்மக்கிட்ட, நமக்குன்னே பிராது கொடுத்துட்டே இருக்கான். இன்னும் நல்லா பிராது கொடுப்பான் அந்த ஆள். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆள் அவர் வந்து அவருடைய வேலை என்னென்னா, உங்கள் சொத்து உங்கள் சொத்தை உங்கள் கையில் இருக்கக்கூடாது, எப்படியாவது பிடுங்கணும் தான் அவர் டார்கெட். ஸோ சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாகவே ஆகிவிடும். You need to be most most careful in fifth place. மகர ராசிக்காரர்கள் ஐந்தாம் வீடு என்பது தெய்வ சம்பந்தம். ஏதாவது தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, நான் இது மாதிரி பண்ணுறேன், நான் இந்த மாதிரி படையல் வைக்கிறேன், பொங்கல் வைக்கிறேன், நான் இந்த மாதிரி எனக்கு நடந்ததுன்னா வீட்டுக்கு வரேன், நான் வந்து உன்னோட, அதாவது கோயிலில் தான் சொல்கிறேன், அத்தா உன்னை உன்னை பார்க்க உன் கோ உன் ஆலயத்துக்கு வரேன், நான் உனக்காக நான் உருள் தண்டம் போடுறேன், உனக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன். நம்ம அதெல்லாம் பார்த்து இப்போ காமெடி மாதிரி என்னமோ சிரிக்கிறோம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் தெய்வ சாபம், பிரேத்த சாபம், நாகசாபம், பெண் சாபம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் சக்தி உண்டு. தெய்வம் வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் தெய்வத்திட்ட கொடுக்குற கமிட்மெண்ட், கடவுளே இந்த ஒரு ஈடு என்னை காப்பாற்றி விட்டுரு, இனி வாழ்க்கையில் நான் குடிக்க மாட்டேன். எது டாக்டர் ஊசி போடுற வரைக்கும் எல்லாரும் சத்தியம் பண்ணுவான். ரெண்டு நாள் உடம்பு சரியாச்சுன்னா மூணாவது நாள் பாரில் போய் உட்காந்துக்கிறது. இப்போ தான் கடவுள் மேலே சத்தியம் பண்ணேன். கடவுள் மேலே நமக்கு சத்தியம் பண்ணுறதுக்கு அவ்வளோ தைரியம். கடவுள் என்ன பண்ணிட போகிறாரு? பண்ணுவார், இருங்க, பண்ணால் தெரியும். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து நிவர்த்தி பண்ணிவிடுங்க. சொத்து பிரச்சனை நடந்ததுன்னா நீங்களே போய் உட்காந்து பேசிடுங்க, பிரச்சனையே சால்வ் ஆயிரும். நீங்களே போய் பேசிட்டா பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். இன்னொருத்தர் நடுவில் வச்சுக்கிறதுனால தான் பிரச்சனையே வருது. ஸோ மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகள் வளர்ப்பில் மாடி படிக்கிட்டு குழந்தை வேக வேகமாக ஏறுது ஏறுது இறங்குது ஒடியாது, ஜாக்கிரதையாக இருங்க. கீழே விழுந்துரும், காலில் அடிபடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தையுடைய வளர்ப்பில், குழந்தை பேச்சில், குழந்தையோட நடத்தையில், குழந்தையுடைய எல்லாத்துலேயும் you need be most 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 careful. அது ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் செய்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா மாஸ், ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கான ஹோமங்களை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.